Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். 65 years of உலகநாயகன் Kamalhaasan இந்த வருடம் மிக முக்கியமான ஆண்டு. ஸோ இந்த ஆண்டை பொறுத்தவரைய உலகநாயகன் Kamalhaasan நடித்த முதல்ல வந்து கல்கி தான் ரிலீஸ் ஆச்சு. கல்கி 2898 AD. அந்த படம் பிரபாஸ் கதாநாயகனாக நடித்த படம். பிரபாஸ், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன். அதுல வந்து ஒரு வில்லன் கதாபாத்திரம், சுப்ரீம் யஷ்கின் அப்படிங்கிற கதாபாத்திரம். அதுல ஒரு சிறு பகுதியாகத்தான் பார்ட் 1ல வராரு. பார்ட் 2ல தான் அவருடைய எக்ஸ்டென்ஷன் இருக்கும். ஒரு சின்ன லீடு கிளைமேக்ஸ்ல இருக்கும். இந்த படம் 1000 கோடிக்கு மேல வசூல் செய்து சாதனை படைத்தது. இந்த படம் இப்ப ஓடிடில ஆகஸ்ட் 23ஆம் தேதி வெளிவர போகுது. இதுதான் முதல்ல வந்தது. அதுக்கப்புறம் Indian 2. ஸோ Indian 2 ஜூலை 12ஆம் தேதி வெளிவந்தது. அது பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளானா கூட அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 180 கோடி கலெக்ட் பண்ணிச்சு. அந்த படம் இப்ப ஓடிடிலையும் வெளிவந்திருந்தது. இந்த படத்துக்கு பயங்கரமான ட்ரோல், அந்த ஓடிடியில வந்ததுக்கு அப்புறம் பயங்கரமான ட்ரோல்லாம் பண்றாங்க. ஸோ இது வந்து ஒரு எதிர்பார்த்த அளவு இல்லை. உலகநாயகன் Kamalhaasan Shankar காம்பினேஷன்ல இது மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலைமையில அந்த மாதிரியான ஒரு படமா அமையல, அப்படி அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா மூன்றாவதா பாக்குறப்ப இப்ப வந்து மனோரதங்கள், அதுல வந்து உலகநாயகன் Kamalhaasan நடிக்கல, வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்திருக்காரு. அது வந்து நாளைக்கு வருது, ஆகஸ்ட் 15 ஜி தமிழ்ல வந்து, சாரி ஜி5ல வந்து மனோரதங்கள் அப்படின்னு MT Vasudevan Nair எழுதின 9 கதைகள். அதை வந்து 8 இயக்குனர்கள் இயக்குறாங்க. பிரியதர்ஷன் 2 படத்தை இயக்குறாரு. மம்முட்டி, மோகன்லால், ஃபகத் ஃபாசில் மாதிரியான எல்லாருமே பண்றாங்க. இதுல வந்து Kamalhaasan வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாரு. அவர் நடிக்கல, வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாரு. அது வெளிவருது. அதற்கப்புறம் Thuglife இந்த வருடமே வெளிவருங்கிறாங்க. டிசம்பர் 20ஆம் தேதி வெளிவர வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஸோ ஒரே வருடத்துல உலகநாயகன் Kamalhaasan உடைய 4 படைப்புகள், அது வந்து எப்படிப்பட்ட விமர்சனங்களா இருந்தாலும் அந்த 4 படைப்புகள் வருதுங்கிறது ரொம்ப ரேரு. ஸோ இப்ப அதை அவர் பிக் பாஸை இப்ப ஒதுக்குனதுக்கு அப்புறம் இன்னும் அடுத்த வருடம் இன்னும் கூடுதலாக அந்த கல்கியுடைய அடுத்த பாகம் Indian 3, KH 237 Anbariv படம், இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஃபுல் ஸ்விங்ல இனிமேல் சினிமால ஒரு கலக்கு கலக்கணும் அப்படிங்கிறதான் உலகநாயகனுக்கு இந்த 65 இயர்ஸ்ல உலகநாயகன் ரசிகர்களுடைய கோரிக்கை. இன்னைக்கு 42 years of Sakalakala Vallavan Tamil சினிமாவுடைய வரலாற்றிலேயே மிகப்பெரிய வசூல் சாதனை புரிந்து இண்டஸ்ட்ரி ஹிட் ஆகி டோட்டலா தமிழ் சினிமாவை வந்து கமர்ஷியலா மாத்தின படங்கள்ல மிக முக்கியமான படம் Sakalakala vallavan. முதல்ல வந்து இந்த கதையை சொன்னப்ப ஏவிஎம்மோ எஸ்பி முத்துராமனோ பெருசா ரசிக்கல. அவங்க இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறப்ப இந்த கதையை வந்து பாட்டு ஃபைட்டு அந்த மாதிரி கொண்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி பஞ்சு அருணாச்சலம் வந்து எஸ்பிஎம் சொல்லி, எஸ்பிஎம் போய் ஏவிஎம் சொல்றப்ப யார் ஹீரோ அப்படின்னு கேட்கிறப்ப Kamalhaasan சொல்லிட்டாங்க. படத்துல டான்ஸ் ஃபைட்டுன்னு இருக்கும், கமலுடைய எல்லா திறமையும் வெளிக்கொண்டு வர மாதிரி படம் இருக்குன்னு ஏவிஎம் சரவணன் அவங்க எல்லாம் ஓகே அப்படின்ட்டாங்க. ஆனா இவங்க கமல்கிட்ட வந்து இந்த படத்தை பத்தி சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் சொல்லி அவர் ஒத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் இளையராஜா உள்ள வந்து, அதுக்கப்புறம் அம்பிகா, சில்க் ஸ்மிதா உள்ள வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகி அதுக்கு முன்னாடி வந்த தமிழ் சினிமாவுடைய அத்தனை படங்களுடைய வசூல் சாதனையை முறியடித்து 1982ல வெளிவந்த Sakalakala vallavan மிகப்பெரிய, அதாவது 5 கோடி ரூபாய்க்கு மேல கலெக்ட் பண்ணி பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டர். அது பின்னாடி வந்து 1989ல Sakalakala vallavan படத்துடைய வசூல அபூர்வ சகோதரர்கள் முறியடிக்கிற வரைய அதுதான் நம்பர் 1 படமா இருந்தது அப்படிங்கிறதான் வரலாறு. முதல் முதல்ல 1000 ஷோஸ் ஹவுஸ்ஃபுல்லான படம் அப்படிங்கறது அதுதான். இந்த படத்துடைய சில சாதனைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கே வந்து பஞ்சு அருணாச்சலம் என்ன பண்றாரு, எங்கேயோ கேட்ட குரல் படத்தை ரிலீஸ் பண்றாரு. ரஜினி நடித்த எங்கேயோ கேட்ட குரல், பஞ்சு அருணாச்சலம். அந்த படம் எஸ்பி முத்துராமன் தான் டைரக்ஷனு, அந்த படம் இளையராஜா தான் மியூசிக். ஆனா அந்த படம் மரண அடி வாங்குது. Sakalakala vallavan வந்து highest grosser of 1982. So broken all the previous records. அதாவது உலகம் சுற்றும் வாலிபன், திரிசூலம் வசூல் எல்லாம் முறியடித்தது. 12 தேட்டர்ல 175 நாள். அது வந்து பின்னாடி அபூர்வ சகோதரர்கள் அதை பீட் பண்ணுது 1989ல. ஹையஸ்ட் பி சென்டர் கிராஸ், அதுவும் அபூர்வ சகோதரர்களால 89ல பீட் பண்ணப்படுது. அப்புறம் highest pay for an item song dancer Silk ஸ்மிதாக்கு அதிகமான சம்பளம் கொடுக்கப்படுது. உலகநாயகன் Kamalhaasan ஓட சம்பளம் 4 லட்சம். இதுல வந்து அம்பிகாவுடைய சம்பளம் 50,000, சில்க் ஸ்மிதாக்கு 1 லட்சம் கொடுத்திருக்காங்க. ஒய்ஜி மகேந்திரன் இந்த படத்துல அவருடைய ஜோக்ஸ் அவரே தான் எழுதியிருக்காரு, அங்கங்க அவரா பேசியிருக்காரு. ஸோ இந்த படத்துல வந்து பாடல்கள் எல்லாமே மிக பிரமாதமா வந்தது. இந்த படத்தை வந்து சிவாஜி வந்து ரொம்ப மட்டமான டேஸ்ட், மட்டமான படம் அப்படின்னு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவங்க சாந்தி தேட்டர்ல பார்த்துட்டு சொல்லியிருக்காரு. ஆனா இந்த படம் 5 கோடி ரூபாய் வசூல் பண்ண உடனே இந்த படம் நிச்சயமா வந்து he also said the film would come to rule Tamil cinema. படம் அதே மாதிரி 5 கோடி ரூபாய்க்கு மேல கலெக்ட் பண்ணி மிகப்பெரிய ரெக்கார்டை கொடுத்தது. இந்த படத்தை பார்த்துட்டு தான் ரஜினி இனிமே நம்ம எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி படமே பண்ணக்கூடாது, மசாலா படம் தான் பண்ணணுங்கிற ஒரு புரிதலுக்கு வந்த படம் இதுதான். இளமை இதோ இதோ பாடல், அது வந்து இன்னி வரைய ஒரு புது வருட பிறப்பு நியூ இயர்னா அந்த பாட்டு தான். கமலுடைய ரெட்டை வேலுங்கிற கேரக்டர், சாம்ங்கிற கேரக்டர், அவருடைய ஆங்கில உச்சரிப்பு, அவர் நடித்த விதம், சென்டிமெண்டா இருக்கட்டும், ஃபைட்டா இருக்கட்டும், டான்ஸா இருக்கட்டும், எல்லாமே ஏக் துஜே கேலியேக்கு அப்புறம் அவர் வந்தது. அதாவது அந்த நேரத்துல வந்து வசூல் சக்கரவர்த்தி, நடிப்பு சக்கரவர்த்தி, காதல் மன்னன், இந்த மாதிரி எல்லா இதையுமே அவர் ஒத்தரே தான் ஏத்திருந்தார்.
ஸோ அவர் தான் வந்து ஹாட் த்ராபா இருந்தார் அந்த சமயத்துல. அந்த படத்துடைய தியேட்டர்ல வந்து டிக்கெட் கிடைக்காம மிகப்பெரிய கலவரம்லாம் வெடிச்சதெல்லாம் அந்த படத்துக்கு தான் நடந்தது. 1000 ஹவுஸ்ஃபுல் ஷோ முத முதல்ல தமிழ் சினிமால வந்தது. இன்னும் பல்வேறு சாதனைகளை புரிந்த படம் Sakalakala vallavan, இண்டஸ்ட்ரி ஹிட்டு. அந்த படம் வெளிவந்து 42 வருடங்கள். Sakalakala vallavan உலக நாயகனை வசூல் சக்கரவர்த்தியாக ABCன்னு எல்லா சென்டர்லையும் மாற்றி அமைத்த படம். August 12 20 years of Vasool Raja MBBS. Vasool Raja திரைப்படம் வந்து 20 ஆண்டுகள் நிறைவு. ஸோ அதை பொறுத்தவரைய நம்ம டான்ஸ் மாஸ்டர் ஷோபி பவுல்ராஜ் அவர் வந்து ஒரு நீண்ட நன்றி கடிதம் போட்டிருக்காரு எல்லாருக்கும். அதுல அந்த ஆழ்வார்பேட்டை ஆளுடா அந்த பாட்டு, அதுல அவர் தான் கொரியோகிராஃப் பண்ணியிருப்பாரு. அவரை கோரியோகிராஃபர் ஆக்குனவர் உலகநாயகன் Kamalhaasan. விருமாண்டி படத்துல வந்து அவரை கோரியோகிராஃபர் ஆக்கி விட்டாரு. அதுக்கப்புறம் வசூல் ராஜா அவருடைய படங்கள் எல்லாம் வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த ஆழ்வார்பேட்டை ஆண்டவா வேட்டியை போட்டு தாண்டவா அந்த பாட்டுக்கு தான் வசூல் ராஜா ஹிந்தியுடைய முன்னாபாய் MBBS உடைய ரீமேக்கு தமிழ்ல மிகப்பெரிய ஒரு வசூல் சாதனையையும் அதே நேரத்துல வந்து மிகப்பெரிய ஒரு காமெடி படம் அப்படிங்கிற ஒரு இடத்தையும் பிடிச்சது. ஹிந்தியை விட இங்க கொஞ்சம் காமெடி அதிகமா இருக்கும். அதற்கு காரணம் கிரேசி மோகன் தான். முன்னாபாயுடைய அடுத்த பாட்டு லகே ரகோ லகே ரகோ முன்னாபாய், அது வந்து ரொம்ப பிரமாதமா இருக்கும். அந்த படத்தை உலகநாயகன் Kamalhaasan பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். இந்த பாபநாசம் 2 பண்ணணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்ல, பாபநாசம் 2 3ன்னு அந்த லகே ரகோ பண்ணியிருக்கணும். ஏன்னா அதுல காந்தி வருவாரு. உலகநாயகன் Kamalhaasan மகாத்மா காந்தியுடைய தீவிர ரசிகர். அப்படி இருக்கிறப்ப அந்த பார்ட் அவர் பண்ணியிருந்தாருன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அந்த படமும் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அதை அவர் பண்ணலையே அப்படின்னு ஒரு வருத்தம். பட் அவர் பண்ண வசூல் ராஜா MBBSங்கிறது பெரிய ஒரு என்டர்டெய்னராகவும் பல வசனங்கள் சிந்திக்கக்கூடிய, சிரிக்க வைக்கக்கூடிய அந்த மாதிரியான படமா அமைஞ்சதுங்கிறது வந்து ரசிகர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். வசூல் ராஜால வந்து நம்ம கிரேசி மோகனை அவரை ரொம்ப மிஸ் பண்றோம். அந்த படத்துல பல வசனங்கள் வந்து நமக்கு மனசுல பதிகிற மாதிரி ரொம்ப சுவாரஸ்யமா ரொம்ப காமெடியா அவர் பண்ணியிருப்பாரு. அதாவது தன்னை வந்து கடவுள்னு சொல்லிக்கிறவன் டுபாக்கூர் அப்படிம்பாரு, பூட்ட கேஸ்னா பூட்னா சூட் கேஸ் ஆம்பாரு. இந்த மாதிரி நிறைய அங்கங்க காமெடி தூவிக்கிட்டே இருப்பாரு. அதாவது ஹிந்தியை விட பெட்டரா வந்ததுக்கு கிரேசி மோகன் ஒரு காரணம். அவர் இப்ப இருந்திருந்தால் ஒரு காமெடி படம், ஃபுல் லென்த் காமெடி படம் உலகநாயகன் கொடுத்திருப்பாரு. அவரை ரொம்ப மிஸ் பண்றோம்.